கடவுளின் உண்மையான பக்தி நாரத முனிவர் கடவுள் பக்தியில் தனக்கு மேற்பட்டவர் யாரும் இல்லை என்று ஒரு சமயம் நினைத்து கொண்டார் கடவுள் அவருடைய எண்ணத்தை அறிந்தார் அவருடைய நினைப்பு சரியல்ல என்பதை அவருக்கு உணர்த்த எண்ணினார் இறைவன் ஒருநாள் இறைவன் நாரதரை அழைத்தார் நாரதரே பூவுலகில் ஓர் இடத்தில் என் பக்தன் ஒருவன் இருக்கிறான் அவனை போய் பார்த்துவிட்டு வாரும் என்றார் கடவுள் அந்த மனிதன் இருக்கும் இடத்தை கேட்டுக்கொண்டு நாரதர் அவனிடம் சென்றார் ஒருநாள் முழுவதும் அவனோட நேயே இருந்தார் அவன் என்ன செய்கிறான் என்பதை கவனித்தார் அந்த மனிதன் ஒரு குடியானவன் அவன் காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருந்தான் எழுந்தவுடன் ஓம் நமச்சிவாயு என்று ஒருமுறை கூறினான் கலப்பையை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டான் தொழுவத்தில் சென்று மாடுகளை அவிழ்த்தான் அவற்றை ஓட்டிக்கொண்டு கொண்டு வயலுக்குச் சென்றான் நாள் முழுவதும் வயலை உழுதான் இருட்டிய பிறகு வீட்டிற்கு வந்தான் கை கால் முகம் கழுவிக்கொண்டான் மனைவி படைத்த சோற்றை உண்டான் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தான் பிறகு பாயை விரித்து கொண்டான் படுக்கும்போது ஒருமுறை ஓம் நமச்சிவாய் என்று சொன்னான் பிறகு நன்கு அயர்ந்து தூங்கிவிட்டான் அவன் செயல்களை எல்லாம் கூடவே இருந்து கவனித்த நாரதர் வைகுண்டத்திற்கு திரும்பினார் கடவுள் இருக்குமிடம் நோக்கிச் சென்றார் இறைவா அந்த பட்டிக்காட்டானைப் போய் தங்கள் பக்தன் என்று சொன்னீர்களே அவன் தன் வேலை ஒன்றையே கவனிக்கிறான் தங்களை பற்றி அவன் நினைக்கவே இல்லையே கோயிலுக்குப் போகின்றானா தங்களை பாடித் தொழுகிறானா தங்களுக்கு அருச்சனை புரிகின்றானா தங்கள் பெயரால் தருமம் செய்கின்றானா தங்கள் அடியார்களை போற்றுகின்றானா அல்லும் பகலும் தங்கள் நினைவாகவே இருக்கின்றானா ஒன்றுமில்லை அவனைத் தாங்கள் பக்தன் என்று சொல்வதுதான் வேடிக்கையாக இருக்கிறது என்றார் அதெல்லாம் இருக்கட்டும் நாரதரே இப்பொழுது உமக்கு ஒரு வேலை தருகிறேன் அதை ஒழுங்காக செய்கிறீரா பார்க்கலாம் என்றார் இறைவன் தேவதேவா தங்கள் ஆணைக்கு காத்திருக்கிறேன் என்றார் நாரத முனிவர் கடவுள் ஒரு கிண்ணத்தை எடுத்தார் அதன் மேல் விளிம்பு வரை நிறையும்படி அதில் எண்ணெயை ஊற்றினார் நாரதரை நோக்கி பக்தி மிக்க நாரதரே இந்த எண்ணெய் கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொள்ளும் இதோ கீழே தெரிகிறதே பட்டணம் அதற்குச் செல்லும் அந்த பட்டணத்தை ஒரு முறை வாரும் அப்படி சுற்றி வரும்போது இந்த எண்ணெயில் ஒரு துளி கூட கீழே சிந்தலாகாது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் புறப்படலாம் என்றார் கடவுள் நாரதர் எண்ணெய் கிண்ணத்தை வாங்கிக் கொண்டார் எண்ணெய் சிந்தாதவாறு அதையே ஊன்றி கவனித்துக்கொண்டு வைகுண்டத்திலிருந்து கீழே இறங்கினார் கடவுள் சுட்டிக்காட்டிய பட்டணத்தை அடைந்தார் அதன் எல்லையோரங்களில் இருந்த பாதை வழியாக நடந்தார் மிகவும் எச்சரிக்கையாக கிண்ணம் கை நழுவி விடாமலும் எண்ணெய் தழும்பாமலும் அவ்வளவு இலாவகமாக பிடித்துக் கொண்டு பட்டணத்தைச் சுற்றினார் வெற்றிகரமாகத் திரும்பினார் வைகுண்டத்துக்கு இறைவா தங்கள் ஆணையைச் சிறிதும் வழுவாமல் விட்டேன் என்றார் நாரதர் இறைவன் குறுநகை புரிந்தார் முனிவரே இங்கிருந்து புறப்பட்டு பட்டணத்தை சுற்றிவிட்டு திரும்பி வரும் வரையில் என்னை எத்தனை முறை நினைத்து கொண்டீர் என்று கேட்டார் எல்லாம் வல்ல பெருமான் கடவுளே ஒரு தடவை கூட நான் தங்களை நினைக்கவில்லை என்றார் நாரதர் ஏன் இது கடவுளின் கேள்வி பெருமானே என்னை சிந்திவிடக் கூடாதே என்ற கவலையோடு அதே எண்ணத்தில் நான் சுற்றி வந்ததால் தங்களை என்னால் நினைக்க முடியவில்லை என்றார் நாரதர் பார்த்தீரா நாரதரே ஒரு துளி என்னை விடக்கூடாது என்ற கவலையில் நீர் முற்றிலும் கடவுளை மறந்துவிட்டீர் ஆனால் தன் குடும்பத்திற்கு ஒரு குறையும் வந்துவிடக்கூடாது என்ற கருத்துடன் உழைக்கும் அந்த குடியானவன் நாள்தோறும் மறவாமல் என்னை இரண்டு முறை நினைத்துக் கொள்ளுகிறான் நீர் சுமந்தது ஒரு கிண்ணம் தான் அவன் சுமப்பதோ ஒரு பெரும் குடும்பபாரம் அத்தனை தொல்லை நிறைந்த வாழ்க்கையிலும் அவன் என்னை மறவாதிருக்கின்றானே அவன்தானே உயர்ந்த பக்தன் என்று கேட்டார் இறைவன் நாரதர் தலை குனிந்தார் தன்னை காட்டிலும் பெரிய பக்தன் இல்லை என்ற வீண் இருமாப்பை அன்றே விட்டுவிட்டார் இறைவனிடம் நம்பிக்கை கொண்டுள்ள ஒவ்வொருவரும் சிறந்த பக்தரே என்பதை அவர் உணர்ந்தார் உண்மையான பக்தி எதுவென்று உணர்ந்த நாரதரை இறைவன் வாழ்த்தி அனுப்பினார்